வணக்கம் குழந்தைகளே, இன்னைக்கு நாம் வடிவங்களை தான் கற்றுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வட்டம். மூலைகளோ விளிம்புகளோ இல்லாத ஒரு வடிவம் தான் வட்ட வடிவம். சதுரம். நான்கு சம பக்கங்களும் நான்கு வலது கோணங்களையும் கொண்ட வடிவம்தான் சதுரம். முக்கோணம். மூன்று பக்கங்களையும் மூன்று கோணங்களையும் கொண்ட வடிவம்தான் முக்கோணம். செவ்வகம். எதிரெதிர் பக்கங்கள் சமமான மற்றும் நான்கு வலது கோணங்களை கொண்ட ஒரு வடிவம்தான் செவ்வகம். சாய் சதுரம். அனைத்து பக்கங்களும் சமமான நான்கு பக்க வடிவம்தான் சாய் சதுரம். சடுதி கோணம். ஒரே ஜோடி சமதரமான பக்கங்களை கொண்ட வடிவம்தான் சடுதி கோணம். வஜ்ரம். நான்கு சமமான பக்கங்களையும் ஆனால் தொண்ணூறு டிகிரி கோணங்கள் இல்லாத வைரம் போன்ற ஒரு வடிவம்தான் வஜ்ரம் வடிவம். ஐமுக்கம். ஐந்து பக்கங்களையும் ஐந்து கோணங்களையும் கொண்ட வடிவம்தான் ஐமுக்கம் வடிவம். ஆறுமுக்கம். ஆறு பக்கங்களையும் ஆறு கோணங்களையும் கொண்ட வடிவம்தான் ஆறுமுக்க வடிவம். ஏழு முக்கம். ஏழு பக்கங்களும் ஏழு கோணங்களும் கொண்ட பல்மூலை வடிவம்தான் ஏழு முக்க வடிவம். எண்முக்கம். எட்டு பக்கங்களையும் எட்டு கோணங்களையும் கொண்ட வடிவம்தான் எண்முக்க வடிவம். ஒன்பது முக்கம். ஒன்பது பக்கங்களையும் ஒன்பது கோணங்களையும் கொண்ட பல்மூலை வடிவம்தான் ஒன்பது முக்க வடிவம். பத்து முக்கம். பத்து பக்கங்களையும் பத்து கோணங்களையும் கொண்ட பல்மூலை வடிவம்தான் பத்து முக்க வடிவம். நட்சத்திரம். மையத்திலிருந்து வெளிவரும் ஐந்து அல்லது அதற்கு மேற்பட்ட முனைகளை கொண்ட வடிவம்தான் நட்சத்திர வடிவம்.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.